மாநாட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய தொண்டர்கள் வராங்க. அதுலயும் முக்கியமா ஒரு தொண்டர் வந்து குழந்தை ஸ்கூல் பையனெல்லாம் கூட்டு வந்திருக்காரு. ஏங்க நீங்க ஸ்கூல் பையனா கூட்டு வந்திருக்கீங்க? உங்க தளபதியே சொல்லியிருக்காரு ஸ்கூலுக்குலாம் லீவ் போட்டு கூட்டு வராதீங்க மாநாடு அன்னைக்கு அப்படின்னு.
மாநாட்டு அன்னைக்கு தான் லீவ் போட்டு கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் மாநாட்டுக்கு முன்னாடி நாளே லீவ் போட்டு கூப்பிட்டு வந்திருக்கோம்.
தயவு செஞ்சு உங்களை மாதிரி உங்க பிள்ளைய வளர்த்துறாதீங்க, ஸ்கூலுக்கு கொண்டு போங்க, லீவ் போட விடாதீங்க.
மாநாடுக்குள்ளே தீய சக்திங்க நிறைய பூந்துக்குதுங்க. சரக்கச்சின்னு வரான்னு சொல்லுதுங்க, குரங்கு மாதிரி மேலே ஏறுதுன்னு சொல்லுதுங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. குடிக்கிற தண்ணிக்கு இங்கே பஞ்சமே இல்லை. பாட்டில் நிறைய, குடிக்கிற பாட்டில் நிறைய இறக்கியிருக்கிறோம். அங்கே பாருங்க, லட்சக்கணக்கில் பாட்டில் இறக்கியிருக்கிறோம். டேய் பாட்டில் ஏன்டா எடுத்து தூக்கி போடுற? டேய் ஏன்டா பாட்டில் எடுத்து ட்ரோன் மேலே ஏறிற? டேய் அந்த ட்ரோன் மேலே வாட்டர் பாட்டில் அடிக்கிறான் பார். எந்த அசம்பாவிதமும் மாநாட்டில் நடக்கலடா கண்ணா. உங்களுக்கு நிறைய இடத்துல சேர் இல்லைன்னா பச்சை கலரில் தார்பாய் போட்டுக்கிறோம். பின்னாடி நின்றுக்கலாம், படுத்துக்கலாம், எப்படி வேணாலும் பார்க்கலாம். டூரின் டாக்கீஸ் மாதிரி தரையில் உட்காந்து மாநாடு பார்க்கலாம். டேய் கீழே இருக்க தார் சீட்டை ஏன்டா எடுக்கிற? தார் சீட்டை எதுக்குடா வெயிலுக்கு மறைக்கிறியா? உன்னை யாரா இந்த நேரத்துக்கு வர சொன்னா? சாயங்காலம் தான்டா மாநாடு, உயிராக வாங்குறானுங்க. இன்னைக்கு நடந்த போர்ஷன் எல்லாமே இன்ட்ரோ போர்ஷன் தான். மாநாடோட எண்டு போர்ஷன் நாளைக்கும் மறுபடியும் வரும் வீடியோவில். நல்லா பொறுமையாக இருந்து நல்லா ரசித்து பாருங்க. தளபதி வேற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் திரட்டிட்டாரு. இதை நல்ல வழியில் கொண்டு போனால் பரவாயில்ல. ஐயோ என்ன ஆக போதோ.